செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றும் நமது நண்பர் அன்பர் ஒருவர் உடல் நலம் குன்றியதால் தகவல் வந்தது. முருகனிடம் வேண்டிக் கொண்டேன். அருணகிரிநாதர் அருளி செய்த மந்திர பாடல்களில் ஈழை ஜுரங்குளிர் என்ற பாடலை இன்று பாடி அவர் பூரண குணமாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இது பாகை என்ற ஊரில் விற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. ஈழை ஜுரங்குளிர் என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். சந்தம். தான தனந்தன தான தனந்தன தான தனந்தன தன தான. இந்த பாடலை பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு விதமாக பாடியுள்ளார்கள். உண்மையிலேயே தினமும் பாடி வந்தால் நம்மை நோய் பிணிகள் அணுகாது. அப்படியே கர்ம வினையால் நமக்கு நோய் பிணிகள் வந்தால் அது விரைவில் குணமாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படித்தான் அருணகிரிநாதர் பாடிய பல பாடல்களும் அந்த பாடலை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்களுக்கு அருணகிரிநாதருக்கு முருகன் என் எல்லாவற்றையும் அளித்தது போல் அதை அன்பர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்றுதான் இந்த பாடலிலே பெரும்பாலான பாடல்களில் பெருமாளே என்று முடிப்பார். அதை பிரித்து பார்த்தால் பெரும் ஆளே என்றால் இந்த நன்மைகள் பலவற்றையும் பெரும் ஆளாக யார் பாடுகிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சௌ சௌக்கியங்களும் சகல செல்வங்களும் வந்து அடையும் என்பது திண்ணம்.
இலையுறங்குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. இலையுறங்குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடுஞ்சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. ஈடுபடுஞ்சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. இலையுறங்குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடுஞ்சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. காடு பயின்றுயிர் இழவாதே. மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந்தழல் முழுகாதே. மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந்தழல் முழுகாதே. மூலமெனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும் படி மொழிவாயே. மூலமெனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும் படி மொழிவாயே. மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந்தழல் முழுகாதே. மூலமெனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும் படி மொழிவாயே. வாழ்வு பெறும் படி மொழிவாயே.
வாழை நெருங்கிய வாவியுள்ளுங் கயல் சேல்கள் மருந்திட வளைப்பீரா. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மருந்திட வளைப்பீரா. வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டில மதி தோயும். வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டில மதி தோயும். மோதி வெகுண்டில மதி தோயும். வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மருந்திட வளைப்பீரா. வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டில மதி தோயும். பாலை நறுங்கமழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாகை நறுங்கமழ் பாலை நறுங்கமழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாலை நறுங்கமழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாகை வளம் பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. தோகை விரும்பிய பெருமாளே. பாகை வளம் பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே. பாலை நறுங்கமழ் பூகவனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாகை வளம்பதி மேவி வளஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே.
மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந்தழல் முழுகாதே. மூலமெனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாலை நறுங்கமழ் பூகவண்ணந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாலை நறுங்கமழ் பூகவண்ணந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாகை வளம் பதி மேவி வளம் செறி தோகை விரும்பிய பெருமாளே. தோகை விரும்பிய பெருமாளே. மூலமெனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. தோகை விரும்பிய பெருமாளே. இலையுறங்கொளிர்வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே. ஈடுபடும் திருக்கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. முளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடுந்தழல் முழுகாதே. மூலம் எனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் செயல்கள் மறிந்திட வளைப்பீரா. வாகை துதை தணிகே தகை மங்கிட மோதிபே குண்டில மதி தோயும். பாலை நறுங்கமழ் பூக வண்ணந்தலை சாடி நெடுங்கடல் கழிப்பாயும். பாகை வளம் பதிமே விவளம் செறி தோகை விரும்பிய பெருமாளே. மூலம் என்னும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. தோகை விரும்பிய பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.